இதில் ஒன்று NOTA பற்றியது. அதாவது ஐந்து பேர்கள் வேட்பாளர்கள், ஆனால் ஒருவரை கூட எனக்கு பிடிக்கவில்லை. இவர்களில் ஒருவரையும் நான் தேர்ந்தெடுக்க விரும்பவில்லை. இப்படி கூறுவது இதில் விஷயம் என்னவென்றால், மக்களாட்சி அரசியல் முறையிலே எப்போதுமே இருப்பதிலேயே சிறப்பானவர்களைத்தான் தேர்ந்தெடுக்க வேண்டியிருக்கிறது. நூற்றுக்கு நூறு சிறப்பானவர்கள் என்பது கடினமான விஷயம், ஆகாய தாமரை போன்ற விஷயம். நான் இன்றைய நிலை பற்றி பேசவில்லை, இது பாரத காலம் தொட்டே இருந்து வந்திருக்கிறது. பாண்டவர்கள் கௌரவர்களுக்கிடையே போர் என்பது தீர்மானமான பிறகு யாதவ சபையில் ஆலோசனை நடந்தது, யாருக்கு ஆதரவளிப்பது என்று. சிலர் பாண்டவர்கள் தரப்பிலே, சிலர் கௌரவர்கள் தரப்பிலே. அப்போது கௌரவர்களின் அறத்துக்கு புறம்பான செயல்கள் பற்றி பேசிய போது பாண்டவர்கள் அறமே வடிவெடுத்தவர்களா என்று கேட்டார்கள். யாராவது தனது மனைவியை வைத்து சூதாடுவார்களா என்ன? இவர்களும் பல தவறுகளை செய்திருக்கிறார்கள். இவர்களை எப்படி அறநெறியாளர்கள் என்பது? பலராமர் கூறினார், நீங்கள் எல்லோரும் நிறைய விவாதிக்கிறீர்கள், ஆனால் உங்களுக்கே தெரியும் கிருஷ்ணர் கூறியதையே நாம் செய்வோம் என்று. அவர் அமைதியாக இருக்கிறார், அவரிடம் கேளுங்கள் என்றார். பிறகு கிருஷ்ணரிடம் கேட்கப்பட்டது. இதன் பிறகு கிருஷ்ணர் ராஜ்யசபையில் உரையாற்றினார். அதை இப்படித்தான் தொடங்கினார். அரசியல் என்பது எப்படிப்பட்டது என்றால், இங்கே நூற்றுக்கு நூறு சிறப்பானவர்கள் கிடைப்பது என்பது மிகவும் கடினமான விஷயம். அப்படியே தீன்தயாள்ஜியை போல துர்லபமாக கிடைத்துவிட்டால், இதை நான் கூறவில்லை, அவர் கூறினார். இது நல்ல விஷயம்தான். ஆனால் மக்கள் முன்பாக ஒரே மாற்றுத்தான் இருக்கிறது, இருப்பவர்களில் சிறப்பானவரை தேர்ந்தெடுங்கள். பிறகு அவர் பாண்டவர்கள் தரப்பில் தனது வாதங்களை முன்வைத்தார். இப்போது நோட்டாவை தெரிவு செய்யும் போது இருப்பவர்களிலேயே சிறப்பானவர்களையும் நாம் ஒதுக்கி விடுகிறோம். இதனால் பயன் இருப்பதிலேயே மோசமானவருக்குத்தான் கிடைக்கிறது. ஆமாம், NOTA என்ற வழிமுறை ஏற்பட்டிருந்தாலும் நோட்டாவை நாம் பயன்படுத்தவே கூடாது என்றே நான் கருதுகிறேன். இருப்பவர்களிலேயே சிறப்பானவரை தேர்ந்தெடுக்க வேண்டும்.